யாழ் மக்களின் நம்பிக்கையை ஜனாதிபதி நிச்சயம் நிறைவேற்றுவார் என்பதாக அவர் தெரிவித்த தகவலும் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த செய்தி குறித்தும் நாங்கள் இப்போது பார்க்கலாம். எமது மக்கள் ஜனாதிபதி மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், பெரும் எதிர்பார்ப்புகளையும் கொண்டிருக்கிறார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது எமது மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. எனவே இந்த நம்பிக்கையூடாக நாங்கள் முன்னோக்கி செல்வதற்கு அந்த அடிப்படையில் எமது மக்களின் எதிர்பார்ப்புகளும் இக்காலப்பகுதியில் ஜனாதிபதியினால் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என நாம் முழுமையாக நம்புகிறேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். வடக்கு மாகாண சபை ஏற்பாட்டில் தைப்பொங்கலை முன்னிட்டு மிக விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்ட பொங்கல் விழா நேற்று இடம்பெற்ற போதே அவர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போதே இந்த விடயங்களையும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதான செய்திகள் பிரதானமாக இந்த தினம் பத்திரிகைகளில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதி நிகழ்வில் பல விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். எனவே அதன் போதுதான் ஜனாதிபதி அவர்கள் இந்த தேசிய ஒற்றுமை தொடர்பான விவரங்களையும் சுட்டிக்காட்டி கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். parliament உறுப்பினர்களான ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், க இளங்குமரன், வைத்தியர் ஸ்ரீ பவானந்தராஜா உள்ளிட்ட பிரதேச பிரதிநிதிகளும், பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற யா வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா உள்ளிட்ட பாதுகாப்பு தலைவர்களும், யாழ் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் பெரும்பாலான மக்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம்.